உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
நீங்க டாக்டர், இன்ஜினியர், கன்சல்டன்ட்டாக இருந்தால் சவுத் வெஸ்ட் ரூம்ல கிழக்குல தலை வச்சு படுக்கணும். வியாபாரியாக இருந்தால் தெற்குல மேற்கு திசையின் மதிய பகுதியில தெற்குல தலை வச்சு படுக்கணும். பேர் புகழ் வந்து கொண்டே இருக்கும், வந்து கொண்டே இருக்கும்.
வளம் தரும் வாஸ்து துல்லியமாக கணித்து கூறுகிறார் பிரபல ஜோதிடரும் வாஸ்து நிபுணருமான மகேஷ் வர்மா.
வடக்கு மேற்கும் சேர இடத்தில் வடமேற்கு நார்த் வெஸ்ட் சமையலறை கிழக்கு திசையில் இருக்க வேண்டும். கேஸு கீழே தண்ணி இருந்தால் கிட்னி நோய் வரும். அதனால் கிழக்கில் சமையலறை கேஸ் வைக்கணும். அது கீழே தண்ணீர் லிக்விட் வைக்க கூடாது. இந்த மாதிரி செய்து சமையல் அமைத்தால் நீங்கள் எல்லோரும் பணக்காரனா சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள்.
வளம் தரும் வாஸ்து வரும் வியாழக்கிழமை மதியம் பனிரெண்டு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள்.